ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள்.
இயேசு நல்லவன், அவன் வல்லவன், அவன் தயையோ என்றும் உள்ளது. இயேசு நல்லவன், அவன் வல்லவன், அவன் தயையோ என்றும் உள்ளது. பெருவெள்ளத்தின் இரைச்சல் போலே ஸ்துதிச்சிடுக அவன் நாமம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மகத்துவமும் ஞானமும் ஸ்தோத்திரமும் வெகுமானம் சக்தியும் பெலனும் இயேசுவிலே. ஆமென். மகத்துவமும் ஞானமும் ஸ்தோத்திரமும் வெகுமானம் சக்தியும் பலனும் இயேசுவிலே. ஞானயோவுக்காய் காத்து காத்தல்லோ அவன் எங்களுக்கே சாஞ்சு கேட்டல்லோ. ஞானயோவுக்காய் காத்து காத்தல்லோ அவன் எங்களுக்கே சாஞ்சு கேட்டல்லோ. நாசகரமாய் குழியில் நின்னே குழஞ்ச சேற்றில் நின்னு கயற்றி. நாசகரமாய் குழியில் நின்னு குழஞ்ச சேற்றில் நின்னு கயற்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மகத்துவமும் ஞானமும் ஸ்தோத்திரமும் வெகுமானம் சக்தியும் பலனும் இயேசுவிலே. மகத்துவமும் ஞானமும் ஸ்தோத்திரமும் வெகுமானம் சக்தியும் பலனும் இயேசுவிலே. என்றே கர்த்தாவே, என்றே யெகோவே, நீ ஒழிக എനിക്കൊരു നന്മയുമില്ല. என்றே கர்த்தாவே, என்றே யெகோவே, நீ ஒழிக എനിക്കൊരു നന്മയുമില്ല. ഭൂമിയിലുള്ള വിശുദ്ധന്മാരെ അവർ എനിക്ക് ശ്രേഷ്ഠന്മാർ തന്നെ. ഭൂമിയിലുള്ള വിശുദ്ധന്മാരെ അവൻ എനിക്ക് ശ്രേഷ്ഠന്മാർ തന്നെ. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மகத்துவமும் ஞானமும் ஸ்தோத்திரமும் வெகுமானம் சக்தியும் பலனும் என் இயேசுவிலே. மகத்துவமும் ஞானமும் ஸ்தோத்திரமும் வெகுமானம் சக்தியும் பலனும் என் இயேசுவிலே.
ஆமென். Praise God. ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். யோவான் ஆறு முப்பத்தி ஒன்பது, அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் சித்தமாயிருக்கிறது. யோவான் பத்து இருபத்தி எட்டு, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை. ரோமர் எட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது, மரணமானாலும் ஜீவனானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது. எபேசியர் ஒன்று பதிமூன்று பதினான்கு, நீங்களும் விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாய் இருக்கிறார். பிலிப்பியர் ஒன்று ஐந்து, உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பனிரெண்டு, நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார். ஒன்று யோவான் இரண்டு பத்தொன்பது, நம்முடையவர்களாய் இருந்தார்களானால் நம்முடனே நிலைத்திருப்பார்களே. லூக்கா எட்டு பதினொன்று பதினைந்து, கொஞ்ச காலம் மாத்திரம் விசுவாசித்து சோதனை காலத்தில் பின்வாங்கி போகிறார்கள். யோவான் பதினைந்து இரண்டு, என்னில் கனி கொடாது இருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். ரோமர் பதினொன்று இருபத்தி ரெண்டு.
ஆகையால் தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார். விழுந்தவர்களிடத்தில் கண்டிப்பையும் உன்னிடத்திலே தயவையும் காண்பித்தார். அந்த தயவிலே நிலைத்திருப்பாயானால் உனக்கு தயவு கிடைக்கும். நிலைத்திராவிட்டால் நீயும் வெட்டுண்டு போவாய். கலாத்தியர் ஐந்து ஒன்று நான்கு. நீங்கள் யாவரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபை நின்று விழுந்தீர்கள். ஒன்று தீமோத்தேயு நான்கு. ஆகிலும் ஆவியானவர் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே சிலர் விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். எபிரேயர் ஆறு நான்கு ஆறு. ஏனெனில் ஒரு தரம் பரிசுத்த ஆவியை பெற்றும் ருசி பார்த்து மறுதலித்து போனவர்கள் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். எபிரேயர் பத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களை நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோடு எதிர்பார்க்குதலும் கோபாக்கினியுமே இருக்கும். எபிரேயர் பத்து இருபத்தி ஒன்பது. தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாய் இருப்பான். ஒன்று யோவான் இரண்டு இருபத்தி நான்கு. ஆகையால் ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருக்க கடவது. ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருந்தால் நீங்களும் குமாரனிலும் பிதாவிலும் நிலைத்திருப்பீர்கள். நாம் இயேசுவில் விசுவாசம் வைப்பதற்கு முன் பாவத்துக்கும் சாத்தானுக்கும் அடிமைகளாய் இருந்தோம். ரோமர் ஆறு பதினேழு. நாம் விசுவாசிகள் ஆன பின்பு நீதிக்கு அடிமைகளானோம். ரோமர் ஆறு பதினெட்டு. தேவனின் கிருபையை நிராகரிப்பதும் நமது ரட்சிப்பை இழந்து போவதும் முடியவே முடியாது. விசுவாசிகள் ரட்சிப்பை இழந்து போகவே முடியாது என்று அநேக கிறிஸ்தவர்கள் நம்புகின்றனர். விசுவாசிகள் பாவம் செய்யலாம், விழுந்து போவது போல காணப்படலாம். ஆனால் தேவன் அவர்களை எப்படியாவது தமது கிருபையில் மீண்டும் நிலைநிறுத்துவார் என்று இவர்கள் கூறுகின்றனர். இவர்கள் இதை பாதுகாப்பு என்று, நித்திய பாதுகாப்பு என்று அழைக்கின்றனர். ஒரு முறை ரட்சிக்கப்பட்டால் ரட்சிக்கப்பட்டதுதான் என்கின்றனர். வேறு சில கிறிஸ்தவர்களோ விசுவாசிகள் தேவனை புறக்கணிப்பதும் தங்கள் ரட்சிப்பை இழந்து போவதும் சாத்தியம் என கருதுகின்றனர். தேவன் அவர்களை திருப்பி கொண்டு வர முயற்சி செய்வார். ஆனால் அவர்கள் தொடர்ந்து அவரை நிராகரிக்கும் பட்சத்தில் அவர்கள் மீது ரட்சிப்பை மீண்டும் திணிக்க மாட்டார். இயேசு தமது ஆடுகளுக்கு நித்திய ஜீவனை கொடுப்பதாகவும் அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை யோவான் பத்து இருபத்தி எட்டில் சொன்னார். அவர் தம்மிடத்தில் வருகின்ற எவரையும் தாம் புறம்பே தள்ளுவதே இல்லை என்றும் பிதாவானவர் தமக்கு தந்தவைகளில் ஒன்றையும் தாம் இழந்து போக போவதில்லை என்று சொன்னார். யோவான் ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது. தேவனுடைய அன்பை விட்டு நம்மை எதுவும் பிரிக்க மாட்டாது என்றார். ரோமர் எட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது. நாம் பரிசுத்த ஆவியானவரால் கிறிஸ்துவுக்குள் முத்திரை போடப்பட்டிருக்கிறோம். அவர் நமது சுதந்திரத்தின் அச்சாரமாயிருக்கிறார் என்றும் எபேசியர் ஒன்று பதிமூணு பதினான்கில் பவுல் எழுதுகின்றார். உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்த முடிய நடத்தி வருவார். பிலிப்பியர் ஒன்று ஐந்து. தேவன் நாம் அவரிடத்தில் ஒப்புக் கொடுத்ததை காத்துக் கொள்ளவும் ஒன்று தீமோத்தேயு ஒன்று பன்னிரண்டு. தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையின்றி ரட்சிக்கவும் ரெண்டு பேதுரு ரெண்டு ஒன்பது. வழுவாதபடி நம்மை காக்கவும் வல்லவராயிருக்கிறார். யூதா இருபத்தி நான்கு. ஆனால் விசுவாசிகளும் தங்கள் ரட்சிப்பை இழக்க முடியும் என்று நம்பும் கிறிஸ்தவர்களோ சில எச்சரிப்பின் வேத பகுதிகளை சுட்டி காட்டுகின்றன. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். மாற்கு பதிமூன்று பதிமூன்று. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்னியில் போடுகிறார்கள் என்று கூறியதையும் இவர்கள் எடுத்து காட்டுகின்றனர். பவுல் ரோமர் பதினொன்று இருபத்தி ஒன்றில் தேவனுடைய தயவிலும் கிருபையிலும் நிலைத்திராத புறஜாதியினர் வெட்டுண்டு போவார்கள் என்று சொல்கிறார். நியாய பிரமாணத்தை கைக்கொண்டு நீதியை சம்பாதிக்க விரும்பிய கலாத்திய விசுவாசிகள் கிருபை நின்று விழுந்தார்கள். கலாத்தியர் ஐந்து ஒன்று நான்கு. பவுல் கூறுகிறார், விதைக்கிறவன் உவமைக்கு விளக்கம் அளிக்கையில் இயேசு தாமே கூட சிலர் கொஞ்ச காலம் மாத்திரம் விசுவாசித்து சோதனை காலத்தில் பின்வாங்கி போகிறார்கள். லூக்கா எட்டு பதிமூணில் சொன்னார். சிலர் விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள் என்று பவுல் குறிப்பிட்டார். ஒன்று தீமோத்தேயு நான்கு ஒன்று. எபிரேயர் நிருப ஆக்கியோன் ஒரு தரம் பரிசுத்த ஆவியை பெற்று பிறகு கிறிஸ்துவை மறுதலித்துவிடும் தன்னை பரிசுத்தம் செய்த தேவனுடைய குமாரனின் இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்தித்து விடக்கூடிய அபாயம் குறித்து எழுதுகிறார். எபிரேயர் ஆறு நான்கு ஆறு பத்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பதில் புதிய ஏற்பாடு இதே போன்ற வேறு சில எச்சரிப்புகளையும் தருகிறது. ரெண்டு பேதுரு ரெண்டு இருபது இருபத்தி ஒன்று, வெளிப்படுத்துதல் மூன்று ஐந்து இருபத்தி ரெண்டு பத்தொன்பது. எல்லா கிறிஸ்தவர்களுமே நாம் தேவனுடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் இயேசு கிறிஸ்துவில் வைக்கும் விசுவாசத்தின் மூலமாகவே ரட்சிக்கப்படுகிறோம் என்று நம்புகின்றனர். எபேசியர் ரெண்டு எட்டு ஒன்பது. எல்லா கிறிஸ்தவர்களுமே பரிசுத்த ஆவியானவரின் ஒத்தாசையினால் மட்டுமே அந்த விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறோம் என்றும் நம்புகின்றனர். கலாத்தியர் மூன்று மூன்று. எனினும் புதிய ஏற்பாட்டு காலத்திலிருந்து இன்று வரை ஒரு உண்மையான விசுவாசி தனது ரட்சிப்பை இழப்பது சாத்தியமா என்பது குறித்து கிறிஸ்தவர்களுடைய வேறுபட்ட கருத்துக்களை நிலவி வருகின்றன. வேதம் இக்கருத்து பற்றி திட்டவட்டமாக எதையும் போதிக்கவில்லை. ஆகவே நமது கருத்து எதுவாயினும் நம்மிடமிருந்து வேறுபட்ட கருத்து கொண்டுள்ள நமது கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுடைய பிரிவினைகள் பேதங்கள் ஏற்பட அனுமதிக்க கூடாது. யூதா நிருபத்தில் இந்த இரண்டு கருத்துக்களுமே அடுத்தடுத்து குறிப்பிடுவதை காணலாம். வசனம் இருபத்தி ஒன்னில் தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள் என்றும், வசனம் இருபத்தி நான்கில் வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோட உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமையுள்ள தேவன் என்று யூதா எழுதுகிறார். ஆமென். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. Praise God.